ஹே, ஒரு நிமிஷம். நீங்கள் இன்னும் ஆன்லைன் சர்வே பண்ணி இல்லைனா கேப்ஷன் எழுதி டூ ஹண்ட்ரடுக்கும் த்ரீ ஹண்ட்ரடுக்கும் காத்துட்டு இருக்கீங்களா? இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ நாம பேச போகிற இந்த கேப்ஷனை ஏஐ கண்ணை மூடிட்டு பண்ணிடும். இன்னும் ஏன்பா அதே அஃபிலியேட் மார்க்கெட்டிங், அதே டேட்டா என்ட்ரின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? போதும், ஸ்டாப் வேஸ்டிங் your time. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு மிடில் கிளாஸ் ஹோம் மேக்கராக இருக்கலாம், இல்லைனா nine to five office job போயிட்டு இருக்கலாம். ஆனால் ஆன்லைனில் சும்மா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இல்லைனா ஃபைவ் லேக்ஸ் மாதம் சம்பாதிக்கணும்னு நீங்கள் நினச்சா இந்த வீடியோ தான் உங்களுக்கு கரெக்டான கைடு. இன்னைக்கு நாம பார்க்க போறது twenty five thousand to ten lakh twenty twenty ஃபைவ்ல ஏஐ பயன்படுத்தி students, youngsters, middle class home makers ஆன்லைன்ல பணம் சம்பாதிக்கும் தேர்ட்டி சீக்ரெட்ஸ் ஆன்லைன் ஏர்னிங்ஸ். நான் சொல்ற விஷயங்களை நீங்க இந்த வீடியோ முடிவுற வரைக்கும் பார்த்தா உங்க வாழ்க்கையில என்ன பண்ணணும்னு ஒரு தெளிவு கிடைக்கும். இதை சும்மா பார்த்துட்டு போகாதீங்க, சேவ் பண்ணி வைங்க. Let's dive in. இந்த கதையில நாம பார்க்க போறது ராம். நம்ம எல்லார் வீட்லயும் இருக்கிற டிகிரி முடிச்ச ஒரு பையன். வீட்டுல அப்பா உடனே உனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டே இருக்காரு. ஆனா ராமோட மனசுல ஒரு பெரிய நெருடல். அவன் ஒரு வேலைக்கு அப்ளை பண்றான். சம்பளம் ஃபிஃப்டீன் தௌசண்ட். அந்த பணத்தை வச்சு அவனோட பேசிக் நீட்ஸை கூட அவனால மீட் பண்ண முடியல. நைட் முழுக்க நெட்ல சர்ச் பண்றான். ஆன்லைன் ஏர்னிங்ஸ் ஃபார் ஸ்டூடெண்ட்னு போட்டு பார்க்கறான். பார்க்குற எல்லா வீடியோவும் ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் அவர் வேலை பாருங்க, ஃபைவ் தௌசண்ட் சம்பாதிக்கலாம்னு ஏமாத்துது. அவன் மனசுல ஒரு பயம், ஒரு கவலை ஓடிட்டே இருக்கு. என்னை நம்பி என் ஃபேமிலி இருக்கே, என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணணும், என் தங்கச்சி படிக்கணும், அதுக்கு நான் தான் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அவனுக்கு அந்த ஃப்ரீலான்ஸ் ஒர்க் பற்றி ஒரு தெளிவான ரோட் மேப் தெரியவே இல்லை. எல்லா மேப்பும் பொய்யா இருக்கு. அந்த சர்க்காசிட்டி மைண்ட் செட்குள்ளேயே ராம் மாட்டிக்கிட்டான். ஒரு டீனேஜருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பெருசா தெரியும், ஆனால் ஒரு கம்பெனிக்கு ஃபிஃப்டி தௌசண்ட்றது சும்மா ஒரு காஃபி பில் மாதிரி. இந்த மைண்ட் செட் ஷிஃப்ட் அவனுக்கு ரொம்ப முக்கியம். பணம்ன்றது நீங்க கொடுக்குற வேல்யூக்கான எக்ஸ்சேஞ்ச் மட்டும்தான். நீங்க ஒன் லேக் வேணும்னா நீங்க ஒன் லேக் மதிப்புள்ள ஒரு சொல்யூஷனை கொடுக்கணும். ராமோட பிரச்சனை என்னன்னா அவன் இன்னும் பழைய வீடியோக்களே தேடிட்டு இருக்கான். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன ட்ரெண்டுன்னு அவனுக்கு தெரியல. அவன் மாதிரி எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க. நீங்களும் ஒரு ராமா இருந்தீங்கன்னா முதல்ல உங்க மைண்ட்ல இருந்து அந்த ட்ராஷ் மெத்தட்ஸை தூக்கி போடுங்க. இப்ப சொல்ல போறதுதான் ஸ்கிராப் பக்கெட். இனிமே இதை செய்யாதீங்க. ராம் மாதிரி நிறைய பேர் இந்த ட்ராஷ் பக்கெட்குள்ளே தான் சுத்திட்டு இருக்காங்க. இந்த மெத்தடை தயவு செஞ்சு இனிமே பண்ணாதீங்க. ஏஐ வந்ததால எல்லாமே waste. Number one, online surveys and caption subtitle. A I இதை சும்மா ஒரு செகண்ட்ல பண்ணிடும். உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. மைக்ரோ டாஸ்க் ஆன் ஃபீவர், டூ ஹண்ட்ரடுக்கும் த்ரீ ஹண்ட்ரடுக்கும் ஒரு சின்ன வேலை, இதெல்லாம் க்ரோத்துக்கே உதவாது. Number three, low level data entry, இதுவும் ஏஐயால கில்லிங் பண்ணப்படுது. Number four, N F T flipping, website testing, இதெல்லாம் ஹை ரிஸ்க் லோ சக்சஸ் வேலைகள். டிராப் ஷிப்பிங், இது ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் Amazon, Flipkart A I based e commerce gains வந்த பிறகு இதில் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பாதையில் போனால் நீங்கள் ராம் மாதிரி இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சும் ஆன்லைன் சம்பாத்தியம் எப்படின்னு தேடிட்டு இருப்பீங்க. இதை தாண்டி போகணும். மூணு பணம் சம்பாதிக்கும் பக்கெட்டுகள், three buckets of income. Okay, இப்போ ரியலான இளைஞர்கள் பிஸ்னஸ் விஷயத்துக்கு வருவோம். உங்களோட ஸ்கில் லெவல், நேரம் மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு மூணு பக்கெட்டாக பிரிச்சிருக்கேன். இதுதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஈஸியான வழிகள், easy ways. Bucket number one, ஈஸியான ஸ்கில்ஸ், ஈஸி ஸ்கில்ஸ். மூணு மாதத்தில் டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். நீங்கள் ஒரு பிகினராக இருந்தால் இங்கே ஆரம்பிங்க. இங்கே நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் மாதம் ஈஸியாக சம்பாதிக்கலாம். Short form video editor, reels, ஷார்ட்ஸ்க்கு edit பண்ணுறது ஒரு இன்ஃப்ளூயன்ஸருக்கு மாதம் டென் தௌசண்ட் கேட்கலாம். கேப்கட், இன்ஷாட்ஸ் கற்றுக்கிட்டாலே போதும். தம்ப்நெயில் டிசைனர், யூடியூப்ல கிளிக்கை இன்க்ரீஸ் பண்ணுற தம்ப்நெயில் டிசைன் பண்ணுறது. ஃபோட்டோஷாப், ஃபிக்மா வேணாம், கேன்வாவை நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சோஷியல் மீடியா ஸ்கிரிப்ட் ரைட்டர், ஹூக்ஸ்க்கு மட்டும் ஸ்கிரிப்ட் எழுதுறது, இதுதான் இப்போ trending. U G C creator, user generated content, ஒரு பிராண்ட் பத்தி நீங்க போன்ல பேசுற வீடியோ, இதுக்கு நல்ல மார்க்கெட் இருக்கு. ஃப்ரீலான்சிங் வேலைகள்னு பார்க்கும்போது ஆரம்பத்தில் ஒரு கிளைண்ட்டுக்கு இலவசமா பண்ணி கொடுங்க. ஒரு கேஸ் ஸ்டடி டெஸ்ட் நாமினல் கிடைச்சா போதும், அதுதான் உங்க நெக்ஸ்ட் கிளைண்ட்டுக்கான விலை. Bucket number two, moderate skills. எட்டு மாசத்துல ஃபிஃப்டி தௌசண்ட்ல இருந்து ஒன் லேக். இங்க தான் நம்மளோட ராம் வரணும். ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் நீங்க உழைச்சா மாசம் ஒன் லேக் வரைக்கும் ஈஸியா பண்ணலாம். இங்க நீங்க ஏஐ யூஸ் பண்ணணும். A I content agency, HeyGen, eleven lab A I டூல்ஸை வச்சு நீங்க ஒரு யூடியூப் சேனலை ஆட்டோமேட் பண்ணலாம். இதுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் கூட ஒரு கிளைண்ட் தர ரெடியா இருக்காங்க. அட்வான்ஸ்டு வீடியோ எடிட்டிங், பிரீமியர் ப்ரோல மோஷன் கிராஃபிக்ஸ் கத்துக்கிட்டா ஒரு கார்பரேட் ஆடுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் கேட்கலாம். Web design, Framer, Webflow, coding வேண்டாம், நோ கோட் வெப்சைட் பண்றது ஒரு ஸ்மால் பிசினஸ்க்கு நீங்க ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம். லிங்க்டின் க்ரோத் எக்ஸ்பர்ட், லிங்க்டின்ல கண்டென்ட் எழுதி ப்ரொஃபைலை பூஸ்ட் பண்றது இப்போ இந்தியாவில் பெரிய ட்ரெண்ட். இந்த லெவல்ல தான் பெரிய ஆன்லைன் சம்பாத்தியம் இருக்கு. இங்க நீங்க சர்வீஸை செல் பண்ணணும். பக்கெட் நம்பர் த்ரீ, கஷ்டமான ஸ்கில்ஸ், டிஃபிகல்ட் ஸ்கில்ஸ். டூலேருந்து த்ரீ இயர்ஸ்ல ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டென் லேக், இதுதான் அல்டிமேட் லெவல். மாதம் ஃபைவ் லேக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு three sixty degree marketing agency. ஒரு சின்ன ஸ்கில்ல ஆரம்பிச்சு, எக்ஸாம்பிளுக்கு வீடியோ எடிட்டிங், அதுக்கு பிறகு டீமை பெருசாக்கி ஒரு முழுமையான மார்க்கெட்டிங் சொல்யூஷனை கொடுக்கிறது. Personal branding, content creation, YouTube, LinkedIn, இன்ஸ்டாகிராம்ல உங்க முகத்தை வச்சு ஒரு பிராண்ட் உருவாக்கணும். இது கஷ்டம், ஆனா டென் லேக்ஸ் கூட இதுல ஈஸியா வரும். ஸ்டார்ட் அப் வே, உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சு ஒரு ப்ராடக்ட்டை பில்ட் பண்றது. இதுக்கு எக்ஸிகியூஷன், இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. முக்கியமான விஷயம், இந்த பக்கெட்டுகளை நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு வேலையை ஆரம்பிச்சு சிக்ஸ் மந்த் வரைக்கும் விடாம பண்ணுங்க. சும்மா ஷைனி ஆப்ஜெக்ட் சிண்ட்ரோம் மாதிரி இதை மாத்தி அதை மாத்தி பண்ணாதீங்க. இப்ப நம்ம ராமோட கதைக்கு வருவோம். அவ அந்த ட்ராஷ் மெத்தடை விட்டுட்டு ஷார்ட் ஃபார்ம் வீடியோ எடிட்டிங் கத்துக்கிட்டாரு. முதல் மூணு மாசம் ஃப்ரீயா ஒரு யூடியூபருக்கு எடிட் பண்ணி கொடுத்தாரு. அவரோட டெஸ்ட் நாமினல் வச்சு அடுத்த கிளைண்ட்டை ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு கமிட் பண்ணாரு. இப்போ அவர் மாடரேட் பக்கெட்டுக்கு போயிட்டாரு. அவரால் மாசம் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் சம்பாதிக்க முடியுது. வீட்டுல அப்பா சந்தோஷப்படுறாரு. அவரோட சம்பாத்திய பணத்துல அவருக்கு பிடிச்ச ஒரு கோர்ஸ்ல சேர்ந்து படிக்கிறாரு. ஸ்டூடெண்ட்ஸ் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அது ஒரு எம்பவர்மெண்ட். நீங்க அடுத்தவங்க கிட்ட கையேந்த வேண்டியதில்லை. இப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு எந்த பக்கெட் செட் ஆகும்னு பாருங்க. அந்த பக்கெட்டுக்குள்ள இருந்து ஒரு ஸ்கில்லை தேர்ந்தெடுங்க. எக்ஸாம்பிளுக்கு தம்ப்நெயில் டிசைனர். இன்னைக்கே அதை கத்துக்க ஆரம்பிங்க. இதுதான் ரியல் ஆன்லைன் சம்பாத்தியம். சும்மா ஃபேக் ப்ராமிஸ் இல்ல, ரியல் ஹசல். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்க ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்புக்கு மறக்காம ஃபார்வர்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே பண்ணிடுங்க. நான் வேற எந்த விஷயத்தை பத்தி பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.